நண்பர்களே, மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போட கவிதை சொல்ல வந்திருக்கேன். என்ன தலைப்புன்னா, எட்டாக்கனியாய் நீ எனக்கு. இது ஒரு கற்பனை கதை தான், கற்பனை கவிதை தான். ஓகே. அன்பு வைத்தேன், கூடவே ஆசையை வளர்த்தேன். கிணற்றுத் தவளை போல் மனதில் எண்ணம் சுமந்தேன். எனக்குள் நானே ஏங்கித் தவிக்கிறேன். வண்ணம் கொண்டு எண்ணங்கள் மின்னக் கண்டேன். வசந்தம் வீசும் என மனவாசல் திறந்து வைத்தேன். பூமழை பொழியும் என பூரித்து மகிழும் வேளை புயலாய் என்னை தாக்கியதேனோ? மின்னல் வந்து என் மேகக்கூட்டினை தீண்டியதேனோ? கண்களில் கண்ணீர் கங்கை போல் காவிரி போல் பொங்கி வழிகிறதே. எடுத்து சுவைக்க என் உள்ளம் ஏங்கித் தவிக்குது. எட்டா கனியாய் நீ எங்கோ உயரத்தில் இருக்கிறாய். எதிரில் இருந்தும் எனக்கில்லை என்றே மனம் வாடுகிறது. மோகனம் பாடும் வேளையில் முகாரியில் மனம் பாடுகிறது. எட்டாக்கனியாய் நீ எனக்கு ஏற்றுச் சுரைக்காய் ஆகிவிடுவாயோ? பாட்டினில் சோகத்தை பகிர்ந்து கொள்கிறேன். பாரிஜாத மலரே, பரிவு காட்ட மாட்டாயா? பரிதிப பரிதவிக்குது மனசு இங்கே. வாசம் வீசிடுமோ? வசந்தமும் வந்திடுமோ? வாழ்வும் இனித்திடுமோ? எட்டாக்கனியே என்னை ஏறெடுத்து பார்ப்பாயா? ஏக்கம்தான் தீர்ப்பாயா? நன்றி, வணக்கம்.